சுற்றுலாவில் மாணவர்கள் கண்டுகளித்த இடங்கள் எவை? கடற்கரை, விகாரமாதேவி பூங்கா, தாமரை தடாகம், தாமரை கோபுரம், காலி முகத்திடல், காலி கலங்கரை விளக்கு, காலிக்கோட்டை, காலி அருங்காட்சியகம், ஹிக்கடுவை. பொலன்னறுவை காலத்தில் எம்மன்னனால் தாமரை தடாகம் கட்டப்பட்டது? பராக்கிரமபாகு மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது. தாமரை தடாகம் என பெயர் வந்ததற்கான காரணம் யாது? நீர்த்தடாகத்தின் மத்தியில் ஒரு தாமரை மலர் மலர்ந்திருப்பதைப் போன்று இருப்பதால் தாமரை தடாகம் என பெயர் வந்தது. தெற்காசியாவில் உள்ள மிக உயரமான கோபுரம் எது? தாமரை கோபுரம்.
ஹிக்கடுவ கடலில் கண்ட காட்சிகள் மூன்று தருக.
பவளப்பாறைகள், வர்ண மீன்கள், வேறு சில கடல்வாழ் உயிரினங்கள்.